அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஜாலர்முர்தபா செய்யலாம். அதுக்கு மட்டன் கீமா எடுத்திருக்கேன். 300 கிராமு நல்லா சுத்தமாக கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ ஒரு சின்ன குக்கர் வச்சு குக்கர் சூடானதும் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிடலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிடலாம். வதக்கி விட்டுட்டு அடுத்ததாக நம்ம கறியை போட்டுக்கிடலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கீமாவை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். அடுத்தது 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு அதையும் நல்லா கலந்துக்கிடலாம். இப்போ அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கிடலாம். நல்லா கறியை நம்ம வதக்கி எடுக்க எடுக்க கறியிலேருந்து பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குண்டு. அடுத்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு 4 விசிலு வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ குக்கரில் கீமா வந்துக்கிட்டு இருக்கட்டும். நாம் இப்போ வெங்காயம்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நான் இதுக்கு 4 பல்லாரி எடுத்து உரித்து வச்சுருக்கேன். 2 தக்காளி, ஒரு சின்ன துண்டு கேரட்டு, 3 பச்சை மிளகாய். இப்போ வெங்காயத்தையெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம குக்கரே 4 விசில் வந்துருச்சு. இறக்கி வச்சுட்டு வேறு ஒரு பாத்திரம் வச்சுக்கிடலாம். வேறு ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூனு ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். எல்லா வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சோன்னு வெங்காயம் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு அப்புறம் சொல்கிறேன்.
இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு நான் அரை ஸ்பூனு சால்ட்டு போடுறேன். கால் ஸ்பூனு மஞ்சள் தூள். இப்போ கொஞ்சம் வெங்காயம் வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டு, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுக்கிடலாம். எல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். இப்போ மறுபடியும் நான் அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். முதல்ல நாம் கறியில் ஒரு ஸ்பூன் போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ இந்த வெங்காயத்தில் அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போ ஒரு ஸ்பூனு சீரக சோம்பு மசாலா, கொஞ்சமாக மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் போடுறேன். இந்த எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச கறியும் நல்லா வெந்திருக்கு. இந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம கீமா கறியை மட்டும் எடுத்து போட்டுக்கிடலாம். இது நமக்கு தேவையில்லை, நீங்கள் வேறு எதுலையாச்சும் குழம்புல எதுவும் கலந்துக்கிடலாம். சால்ட்டு பத்தலை, அதனால் நம்ம வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும்தானே போட்டிருக்கோம். இப்போ அதனால் மறுபடியும் கொஞ்சம் சால்ட்டு போடுறேன். சால்ட்டு போட்டு நல்லா மசாலாவையெல்லாம் வேகட்டும். இப்போ நான் மிக்சி கப்பில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போடுறேன். நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தையும் இதில் போட்டுக்கிடலாம். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது இல்லாமல் நான் ஒரு தேங்காய் எடுத்து பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். இது முதல் பால், இது ரெண்டாவது தண்ணி பால்.
இது நான் 1/2 கிலோ மைதா எடுத்து சலிச்சு வச்சுருக்கேன். இப்போ நாம் இதில் அந்த சோம்பும் வெங்காயமும் அரைச்சதை புழிஞ்சு இதில் அந்த தண்ணியை ஊற்றிக்கிடலாம். நம்ம அடுப்பில் வேக வச்ச கீமா ரெடியாகி வெந்துருச்சு. நான் அடுப்பையெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், இந்த சோம்பு வெங்காயம் அரைச்சதை நான் அந்த தண்ணி பால் ஊற்றி வடித்து எடுத்துக்கிட்டேன் இந்த மைதாவில். அடுத்து ஒரு முட்டை எடுத்து இந்த மிக்சி கப்பில் ஊற்றி அதையும் நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அதையும் நல்லா அடித்து இந்த முட்டையும் இந்த மாவில் கலந்துட்டேன்.
இப்போ நம்ம தண்ணி பாலை
லைட்டாக மிக்சி கப்பில் ஊற்றி அலசி ஊற்றுறேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டு மாவை நம்ம ஒரு விஸ்கு வச்சு கரைச்சிக்கிடலாம். ஃபஸ்ட்டு முதல் பால் தேங்காய் பாலை ஊற்றிக்கிடலாம். அடுத்து தண்ணி பாலையும் ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிடலாம். இந்த பால் பத்தாது, நான் அடுத்தது கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ கரைக்க போகிறேன். இப்போ தண்ணியும் ஊற்றி நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சி எடுத்துக்கிறணும். பாருங்கள் எந்த அளவுக்கு நான் கரைச்சிருக்கேன்டு. அடுத்ததாக இதேமாரி ஒரு ஜல்லி வச்சு நம்ம மாவை வடிகட்டி எடுத்துக்கிறணும். மாவில் எந்த ஒரு கட்டியும் இருக்கக்கூடாது. நாம் இதை மாதிரி எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் வடிகட்டி எடுத்தால் தான் ஜாலரை ஊற்றுறதுக்கு அடைப்பு இல்லாமல் இருக்கும். இது போல் கரண்டியில் அடைச்சிக்கிட்டு நிற்கிறத நம்ம எடுத்து விடணும்.
இது போல் மாவை வடிகட்டி எடுத்துட்டு நாம் அடுத்தது ஜாலர் கோவலையில் ஊற்றிக்கிடலாம். இப்போ பாருங்கள், இது ஏற்கனவே நான் வச்சுருந்த கோவலை. இதில் இதெல்லாம் ஊற்றுவேன். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுவும் ஊற்றுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். ஆனால் மாவு எல்லா பக்கமும் இந்த மாதிரி நம்ம வரலை வச்சு இந்த ஹோலை அடைச்சிக்கிட்டு மாவை ஊற்றி மேலே நாம் ஊற்றணும். மாவு எல்லா பக்கமும் சிந்தும். இப்போ இதே மாதிரி நமக்கு அமேசான்லாம் கிடைக்கிது. எல்லா பெரிய ஹைப்பர் மார்க்கெட்லேயும் இந்த மாதிரி ஜாலர் கோவலைன்னு இருக்குது. இப்போ நான் இது மாதிரி இந்த ஜாலர் கோவலை வாங்கி வச்சுருக்கேன். இந்த ஜாலர் பாட்டிலு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. மாவு கீழேலாம் சிந்தாமல் நல்லா வசதியாக இருக்குது. அரை கிலோ மாவு கரைச்சா 2 பாட்டிலுக்கு தான் நமக்கு வந்து மாவு ஊற்றி எடுக்க சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், நான் இந்த பாட்டிலில் ஊற்றிட்டு உங்களுக்கு எப்படி ஊற்றுறதுன்னு காட்டுறேன். ஜாலர் கோவலையில் ஊற்றும் போது அடுப்பெல்லாம் ஊற்றி ரொம்ப நாஸ்தியாகும். இப்போ இதில் நல்லா சுத்தமாக ஊற்றி எடுக்க வசதியாக இருக்குது. இப்போ நான் தோசைக்கல் வச்சுருக்கேன் அடுப்பில். நம்ம கீமா செஞ்சதெல்லாம் இறக்கியாச்சு. கீமாவை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இப்படி சும்மா சும்மா இப்படி சாய்ச்சி தோசைக்கல்ல நம்ம ஊற்றினோம்னா சும்மா சொட்டு சொட்டாக தான் ஊற்றணும். இப்படி லைட்டாக பாட்டில் ப்ரெஸ் பண்ணி அமுக்கி ஊற்றணும், அப்போ தான் இப்படி வரும். இப்படி சுற்றி நம்ம ஓரங்கள்லேருந்து தான் ஆரம்பித்து இப்படி ஜாலர் ஊற்றி கொண்டு வரணும். ஏன்னா நடுவில் அடுப்பு எரிகிறதோட சூடு அதிகமாக இருக்கும் கல், அதனால ஓரங்கள்லேருந்து தான் ஊற்றணும். ஊற்றி இப்படி சுற்றி சுற்றி எடுக்க போகும்போது ஜாலர் நல்லா அருமையாக வரும். இதே மாதிரி இந்த கோவலை பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்ல வசதியாக இருக்கும். இப்படி லைட்டாக கையால் அமுக்கணும், அப்போ தான் ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். நல்லா பெரிய பெரிய ஹைப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்கிது. இந்த பாட்டில் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் ஊற்றுறதுக்கு. இப்போ பாருங்கள், நான் அதை எடுத்துகிட்டு மறுபடியும் ஊற்றுறேன். ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது பாருங்கள், எனக்கு ஒரு ஹோலில் ஏதோ அப்படியே வடிகட்டினத்தில் எது ஒரு மாவு கட்டி இருந்து அடைச்சிக்கிருச்சு. ஒரு ஹோல்லேருந்து தான் ஊற்றுது. இப்போ மூடியை கழட்டிட்டு நான் சுத்தம் பண்ணிட்டு வரேன். இப்போ எடுத்தாச்சு பாருங்கள்.
இப்போ நான் மறுபடியும் ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், இதில் அடப்பு இருக்குது. ஊற்றும் போது ஒரு ஹோல் அடைச்சிருக்கு. இதை நம்ம கலட்டிட்டு இந்த மூடியை டேப் வாட்டரில் நம்ம க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ மறுபடி மூடியை மாட்டி நம்ம ஊற்றி எடுக்கலாம். என்ன அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம ஜாலரை ஊற்றி எடுத்துக்கிடலாம். ரொம்ப சீக்கிரமாகவே குயிக்காக ஊற்றிடலாம், சீக்கிரமும் வெந்துடும். அப்படியே பாருங்கள், நூல் நூலாக கம்பி மாதிரி பார்க்கவே அவ்வளோ அருமையாக அழகாக இருக்குது. இதுவும் வெந்துருச்சு. நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், நான் சுட்டு எல்லாத்தையும் அடுக்கிட்டேன். இப்போ ஒரு மிக்சி கப்பு பெருசாக எடுத்துக்கிடலாம். எடுத்துட்டு நான் அதில் ஒரு 3 முட்டைகளை உடச்சி ஊற்றுறேன். இந்த முட்டையில் கொஞ்சோண்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூனு சால்ட்டு போட்டுக்கிடலாம். போட்டுட்டு நாம் மிக்சி ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். பல்ஸில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இந்த முட்டைகளை ஒரு கப்பில் ஊற்றி எடுத்துக்கிடலாம். எனக்கு பாருங்கள், இந்த மாவு சரியாக போயிடுச்சு. மீதி இருக்கிற மாவை நான் இப்போ ஊற்றி எடுத்துக்கிறேன். இப்போ நாம் தோசைக்கல்லில் 2 ஜாலரை எடுத்து வைக்கலாம். 2 ஜாலரை எடுத்து வச்சுட்டு நடுவில் கொஞ்சம் கீமா வச்சுக்கிடலாம். கீமா வச்சு இப்படி நல்லா பரத்தி எடுத்துக்கிட்டு 4 பக்கமும் நம்ம மடித்து எடுக்கணும்.
இது போல் நம்ம மடிச்சுட்டு நாம் மிக்சியில் அடித்து வச்சுருக்க முட்டையை அது மேலே ஊற்றிக்கிடலாம். இந்த முட்டைகளை அதில் ஊற்றும் போது இந்த முர்த்தபா லாப்பா ஒட்டிக்கிறோம், பிரியாத அளவுக்கு நல்லா ஒட்டிக்கிறோம். இப்போ அடுத்ததாக நம்ம அரை ஸ்பூன் நெய் போட்டுக்கிடலாம். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டு மறுபடியும் நம்ம மறுபக்கமும் வேக வச்சு எடுத்துக்கிடலாம். நல்லா இது பொன்னிறமாக இரு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு முட்டைகளை ஊற்றி பொன்னிறமாக நம்ம பொரித்து எடுக்கணும். இப்போ நல்லா பொன்னிறமாக வெந்துருச்சு. இப்போ எல்லா லாப்பாவையும் நான் சுற்றி எடுத்துட்டேன். இப்போ மீதி கீமா, மீதி மாவு இதையெல்லாம் நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு செய்யலாம்னு இருக்கேன். பாருங்கள், மீதி மாவையும் நான் இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வச்சுருவேன். அந்த கீமாவையும் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இது நான் நைட்டு டின்னருக்கு இப்போ சாப்பாடு செஞ்சுருக்கேன். இதை மீதி நான் காலையில் செஞ்சுக்கிடுவேன்.
எல்லா முர்த்தபாவும் ரெடி. வாங்க சாப்பிடலாம். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.